Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான குறிப்புகளை நான் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் விடைகளை எழுதி அனுப்புங்க. மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து இதற்கான விடைகளை நீங்கள் எழுதி அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இன்னொரு குறிப்பு, குறிப்பு எழுத்து வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்து சே அப்படிங்கிற எழுத்து தான் அது. இன்னொரு குறிப்பு உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக இருக்கும். செய்தல் அப்படின்னு இருக்குல்ல, செய்தல் அப்படிங்கிற சொல்லுடைய வேர்ச்சொல், செய்தல் அப்படிங்கிற ஒரு சொல்லுடைய வேர் சொல், வேர்ச்சொல், அதனுடைய வேர் சொல் அதுதான் இது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.